1995 சந்திரலேகா படம் மூலிமா தமிழ் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமானவங்க தான் ஆக்டர் vanitha vijaykumar. அந்த படம்க்கு அப்புறம் vanitha vijaykumar வந்து நிறைய படத்தில் வந்து நடிக்கல, தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ முகம் காட்டலை. நான் ராஜாவாக போகிறேன் என்ற படத்தில் வந்து திருப்பி தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. வனிதா என்னதான் வந்து நிறைய படங்கள் நடிக்காமல் இருந்தாலுமே கூட அவங்கள சுற்றி நிறைய பல சர்ச்சைகள் தான் போயிட்டு இருந்தது. பிக் பாஸ்லேயே பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப ஃபேமஸும் ஆனாங்க. 2000 ஆக்டர் ஆகாஷோட இவங்களுக்கு மேரேஜும் நடந்தது. இவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க தான் ஜோவிகா மற்றும் விஜய் ஸ்ரீஹரி. இவங்க தனிப்பட்ட காரணத்தினால இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணதுனால அவங்க மகன் ஸ்ரீஹரியை வந்து அவங்க தாத்தாவே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வனிதா அவங்க மகள் ஜோவிகாவை வந்து அவங்களே தனியாக வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறமா வந்து வனிதா வந்து 2007 வந்து அகைன் ஒரு திருமணம் பண்ணாங்க. ஆனந்த் ஜெயராஜன் என்றவங்களை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அகெயின் அந்த திருமணமும் 2012 வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. Then again 2020 வந்து பீட்டர் பாலா என்றவங்களை வந்து அதே வருஷத்தில் திருமணம் பண்ணாங்க. தென் அதே வருஷத்தில் அவங்களுக்கு டிவோர்ஸாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் vanitha vijaykumar வந்து அகெயின் நான் ஒரு மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் என்று சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய செய்திகளாக பரவிட்டு வருது. vanitha vijaykumar ஷேர் பண்ண போஸ்ட் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ராபர்ட் மாஸ்டரோட இருந்த ஒரு ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சேவ் the டேட்டுன்னு சொல்லிட்டு அக்டோபர் 5ஆம் தேதின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமலோட படத்தில் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து அப்போத்துலேருந்து வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு தகவல் வந்தது. அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணதா வனிதா கொடுத்த ஒரு ஐடியா சொல்லி ராபர்ட் மாஸ்டர் வந்து இந்த டாபிக் அதோட முடிச்சிட்டாரு. இந்த படத்தோட போஸ்டர் வந்து அக்டோபர் 5ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதனால தான் இது கல்யாணம் பண்ணி ட்ராமா மாதிரி வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோ வந்து அவங்க உண்மையாலே வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா இல்லை வந்து படத்துக்காக வந்து ஜஸ்ட் ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்களா இன்ன வரைக்குமே யாராலும் கன்ஃபார்மே பண்ண முடியல. ஸோ வெயிட் பண்ணி என்ன தான் நடக்குது நம்ம பொறுமையாக பார்க்கலாம்.